Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ட்விட்டர்ல 2 நாளா ஒரு மிகப்பெரிய காமெடி என்னன்னா, Thuglife உடைய சினாப்சிஸ் அப்படின்னு ஒண்ணு போயிட்டு இருக்கு. போய் அது வந்து என்னன்னா, இந்த படத்தோட கதை, நம்ம இவர் நடிச்ச படம், விக்ரமும் துருவ் விக்ரமும் நடிச்சாங்க ஒரு படம், மகான்னு ஒரு படம். அது அந்த மாதிரி படங்களோட கதையை போட்டுட்டு இதுதான் சினாப்சிஸ் அப்படின்னு போட்டு உருட்டிக்கிட்டு ஆள் ஆளுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு ஒரு அருமையான ஒரு பதில் Maniratnam த்தோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர் சூப்பரான ஒரு பதில் போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாருன்னா, you can write your own synopsis after வாட்சிங் the trailer tomorrow அப்படின்னு ஒரு மூஞ்சில அடிச்ச மாதிரி போட்டிருந்தாரு. ஆதித்யா அன்புன்னு சொல்லிட்டு அவர் வந்து மணி சாரோட அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் போட்டிருக்காரு, you can write your own synopsis after வாட்சிங் the trailer டுமாரோன்னு. அதாவது நீங்க போட்டதுக்கும் நாங்க எடுத்துக்கிற படத்துக்கும் சம்மந்தமே இல்லடா சின்ன பசங்களா, நீங்களா கற்பனையில ஆளாளுக்கு ஒரு தப்பான விஷயத்த பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி தலையில நட்டுன்னு ஒரு கொட்டு வச்சிருக்காரு. அதை இப்ப நான் நினைச்சேன், என்னடா இது இவங்க சம்மந்தமே இல்லாம உளறிட்டு இருக்காங்க இவங்க போட்டிருக்கிற சினாப்சிஸ் அப்படின்னு. ஸோ ரொம்ப ஹாப்பி, அது இல்லைன்னொடனே ரொம்ப ஹாப்பி. SilambarasanTR நேத்திக்கு அவர் ஒரு அருமையான ஒரு செல்ஃபி போட்டிருந்தாரு, சூப்பரா இருந்தது. கமல் சார், சிம்பு, ரஹ்மான் சார் 3 பேர் நிக்கிறாங்க. அதுல என்ன போட்டிருந்தாருன்னா, cinema student music hashtag Thuglife அப்படின்னு போட்டிருந்தாரு. சூப்பரா இருந்தது. சினிமா அப்படின்னா Kamalhaasan, நடுவுல ஸ்டூடெண்ட் அப்படின்னா அது சிலம்பரசன், மியூசிக்னா ARR Rahman. So இது வந்து ரொம்ப அழகா எப்படி சிம்பு வந்து சூப்பரா போட்டிருக்காரு. சினிமான்னா அது Kamalhaasan தான், மியூசிக்னா அது ரஹ்மான் தான் அப்படின்னு போட்டிருந்தாரு. அது நல்லா இருந்தது அவர் போட்டிருந்த விதம். அவர் வந்து எவ்வளவு தூரம் உலகநாயகன் Kamalhaasan மீதும் ரஹ்மான் மீதும் மரியாதை வச்சிருக்காரு, ரெஸ்பெக்ட் வச்சிருக்காருங்கிறத வந்து ரொம்ப அழகா இது பண்ணியிருந்தாரு. கமல் சார் வந்து அவர் கையை பிடிச்சிட்டு அந்த செல்ஃபில நிக்கிறதே ரொம்ப சூப்பரா இருந்தது. அதான் கமல் சார் சொல்லியிருந்தாரு, அதாவது அடுத்த தலைமுறை வந்து நம்மளை விட உயரமா தான் இருப்பாங்க, ஏன்னா என்னோட ஷோல்டர்ல நிக்கிறாங்கன்னு. இது எப்பன்னா ஒரு விழால இவர் கமல் சார் பேசியிருந்தார். எப்பன்னா இது அவல்ல படித்தான் படம் வந்து நல்ல ரிவ்யூ வந்துகிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்துல வந்து டெல்லி தமிழ் சங்கத்துல அந்த படத்தை போடுறாங்க. ஒரு ஷோ போட்டுட்டு பாராட்டு விழா நடக்குது கமல் சாருக்கு. அப்ப வந்து யாரோ ஒருத்தர் பேசும் பொழுது கமல் வந்து சிவாஜியை தாண்டிட்டாரு, சிவாஜியை பீட் பண்ணிட்டாருன்னு ஒருத்தர் பேசிட்டாரு. கடைசியா கமல் வந்து பேசணும், அதாவது சிவாஜி தான் தன்னோட குரு அப்படின்னு சொல்றாரு கமல். 80களுக்கு முன்னாடியே சிவாஜியை பீட் பண்ணிட்டான் அப்படின்னா எப்படி இருக்கும் கமலுக்கு? அவருக்கு வந்து ஒரு இதுவா இருக்காது, கஷ்டமா இருக்காது, என்னடா நம்ம குருவை வந்து இப்படி சொல்றாங்களே அப்படின்னு. அப்ப கமல் என்ன பேசியிருக்காருன்னா, நான் சிவாஜியை மிஞ்சிட்டேன்னு இங்க சொல்றாங்க, நான் வந்து சிவாஜியோட ஷோல்டர்ல உட்காந்துருக்கேன், எங்க அப்பா சிவாஜி அவரோட ஷோல்டர்ல நான் உட்காந்துருக்கேன், நான் அவரோட உயரமா தான் தெரியுவேன் அப்படின்னு ரொம்ப அழகா அதற்கு பதில் சொன்னாரு.
மிகச் சிறப்பான ஒரு ப்ரொமோஷனை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க Thuglife டீமு. நாளைக்கு படத்தோட ட்ரெய்லர் வருது, 24ஆம் தேதி ஆடியோ லான்ச்சு. அப்புறம் மலேசியா, துபாய்னு ரொம்ப அழகா பிளான் பண்ணியிருக்காங்க. The entire Thuglife team are set to land Malaysia for a grand promotional event. So அதுல வந்து எல்லாருமே போறாங்க, படத்துல பணிபுரிந்திருக்கக்கூடிய எல்லாருமே. ஏன்னா படத்துல இன்னும் நிறைய முக்கியமான ஆட்கள்லாம் இருக்காங்க. நம்ம வந்து கமல் சாரு, சிம்பு, Trisha, அசோக் செல்வன் இவங்கள தான் நம்ம மேஜரா பாக்குறோம். அதிகபட்சம் அபிராமி, ஐஸ்வர்யா லட்சுமி எல்லாம் நடிச்சிருக்காங்க படத்துல. ஸோ அவங்க எல்லாம் எல்லாருமே வராங்க. அந்த மணி சார் வராரு, ரஹ்மான் வராரு. The Thug Life team Maniratnam, AR Rahman, Kamalhaasan, Silambarasan, Trisha, Ashok Selvan and Aishwarya Lekshmi are set to land Malaysia for a grand promotional event in Kuala Lumpur. Official announcement will be made shortly அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துருச்சு. இது வந்து ஜூன் மாசம் அந்த 30/1 அந்த இப்பதான் துபாயும் மலேசியாவும் நடக்குது. 30ஆம் தேதி மலேசியா, 31ஆம் தேதி மலேசியா, 1ஆம் தேதி துபாய். துபாயோட முடிக்கிறாங்க. லாஸ்ட் ஃபங்க்ஷன் வந்து துபாயில தான் முடியுதுன்னு நினைக்கிறேன் அந்த ப்ரொமோஷனல் ஈவெண்ட் ஃபைனல் லெக். ஏன்னா வரிசையா ஒவ்வொரு நார்த் இந்தியா பிளான் பண்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊரா பிளான் பண்ணிக்கிட்டே வராங்கல்ல. டெல்லி, பெங்களூரு, ட்ரிவேண்ட்ரம், வைசாக் அப்படி பிளான் பண்ணிட்டே வந்துட்டு கடைசியா மும்பை, திருவேண்டரம், ஹைதராபாடு, கடைசியா தான் இது இந்த ரெண்டும் வருது, மலேசியா அண்ட் துபாய். இன்னொரு ஒரு இது வந்து என்னன்னா, நாளைக்கு ராடிசன் ப்ளூ, மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ராடிசன் ப்ளூ ஹோட்டல்ல தான் இந்த ட்ரெய்லர் லான்ச் நடக்குது. அதுல மிக முக்கியமான இன்ஃப்ளூயன்சஸ் ஒரு 400 பீப்புளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் ரீல்ஸ் எடுத்து போடுற மாதிரி மொக்காபாட் கேமரால பண்ற மாதிரி அதற்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. இது பெரிய அளவுல ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். பெரிய அளவுல பிரம்மாண்டமான முறையில இந்த ப்ரொமோஷன் போய் சேரும் மக்கள் கிட்ட. என்னன்னா மெயினா ஜூன் 5 படம் வருது, அதுதான் போய் சேரணும். மற்ற எல்லாமே போனஸ் தான். ட்ரெய்லர் நல்லா இருக்கும், ஆடியோ சாங்ஸ் நல்லா இருக்கும், அதுல பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரைட்டு. ஜூன் 5 படம் வருது அப்படிங்கிற செய்தி தான் போய் சேரணும். அப்பதான் மக்கள் வந்து படம் பார்க்க வருவாங்க. கமல் சார் அதை தான் சொல்லுவாரு, நம்ம வந்து ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட் பண்றோம், ஆனா எப்ப ரிலீஸுங்கிறத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத அவர் பல பல இடங்கள்ல திருப்பி திருப்பி சொல்லியிருக்காரு. இந்த முகம் அப்படின்னு ஒரு விகடன்ல ஒரு வருஷ கண்டினியூஸா வந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே கமல் சாரை பத்தி வந்த முகத்தை வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்ப சூர்யாவை பத்தி வந்திருக்கு. அதுல வந்து சூர்யா என்னன்னா, கமல் ரசிகர் சூர்யாவுக்கு சினிமா குருவும் கமல் தான். தேவர் மகன் படம் வந்த சமயம் கமல் போலவே ஃபங்க் ஹேர் ஸ்டைல் வைத்துக் கொண்டு தெரிந்தவர் தான் சூர்யா. கமல் மேல் மிகப்பெரிய அபிமானம் உண்டு. அவர் அன்பிற்காகவே ரோலக்ஸ் நெகட்டிவ் ரோலில் சம்பளத்தை மறுத்து நடித்தவர். பதிலுக்கு கமல் கொடுத்த ரோலக்ஸ் வாட்சை பொக்கிஷமாக பாதுகாக்கிறார். நகைகள் மீது ஆர்வம் இல்லாதவர் எப்போதாவது இந்த வாட்சை அணிவார் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம், திருச்சி ஸ்ரீதர் மேடையில பேசும் பொழுது ஒரு விழா, அது மேடையில பேசும் பொழுது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, தேட்டர் ஓனர்கள், தேட்டர் அதிபர்கள் சங்கத்துல அவர் ஒரு பொறுப்புல இருக்காரு. அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ரெட்ரோ படத்துடைய வசூலை விட டூரிஸ்ட் ஃபேமிலி வசூல் பீட் பண்ணிடுச்சு, சசி தொடர்ந்து இதே மாதிரி நல்ல படங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. அதாவது ஒரு படம் நல்லா வசூல் பண்ணிருக்குன்னா அந்த படத்தை பாராட்டலாம், அதை இன்னொரு படத்தை மட்டம் தட்டி தான் அதை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இவங்க தேட்டர் ஓனர்ஸ்லாம் ஏன் இவ்வளவு தூரம் இப்படி இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஏற்கனவே ஒரு தேட்டர் ஓனர் வந்து ரொம்ப தப்பா பேசினாரு, சூர்யா கங்குவாவை பத்தி ரொம்ப தப்பா பேசினாரு. இப்ப இந்த படம் ரெட்ரோ வந்து இவர் பேசுறாரு, திருச்சி ஸ்ரீதர். அவர் இப்படி பேசிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவரு டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா வசூல் பண்ணுது, தொடர்ந்து இதே மாதிரி நல்ல படங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாலே போதுமானது. அதை விட்டு இன்னொருத்தர மட்டம் தட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் சாதாரண ரசிகர்கள் மட்டம் தட்டுறதுக்கும் ஒரு தியேட்டர் ஓனர்ஸ் அசோசியேஷன்ல இருக்க பொறுப்புல இருக்கிறவர் அப்படி பேசுறது ரொம்ப தப்பு. நம்ம சாதாரண ஃபேன் வாரு கலெக்ஷன், எந்த படம் கூட கலெக்ஷன் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா அது வேற. ஒரு பொறுப்புல இருக்கிற ஆளு பொறுப்பா பேசணும். ஸ்ரீதர் பேசுனது ரொம்ப தவறுதலான விஷயம். ஆரம்பத்துல உலகநாயகன் Kamalhaasan ஐ வந்து கதாநாயகனாக ஏற்றுக்கொண்டது வந்து மலையாள சினிமா தான். சமீபத்துல பேட்டி கூட அதுல கூட அனுபமா சோப்ராட்ட கூட சொல்லியிருக்காரு கமல் சார், அந்த மலையாளத்துல முதல்ல நடிச்சது. அதான் என்னோட ஆரம்ப காலங்கள்ல நிறைய கத்துக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு இருந்தது. ஒரே மாதிரி ஒரு ஸ்டாக்னண்டா எந்த முன்னேற்றமும் இல்லாம இருக்கும் அப்படிங்கிற ஒரு போரான ஒரு மென்டாலிட்டி, சலிப்பு இருந்தது. நிறைய கத்துக்கணுங்கிறப்பதான் மலையாள சினிமாவுக்கு போனேன். அங்க அவங்க நிறைய எனக்கு கத்துக் கொடுத்தாங்க. சினிமா குறித்த எனது பார்வை, நடிப்பு எல்லாமே மாறியது. எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பயிற்சி களமா மாறினதுன்னா அது வந்து மலையாள இண்டஸ்ட்ரி தான். அவங்க தான் எனக்கு நிறைய கத்துக் கொடுத்தாங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா அவங்கள பத்தி ரொம்ப பெருமையா குறிப்பிட்டிருக்காரு கமல் சார்.